வணக்கம். ஒல்லாந்த தமிழன் வலையொலி செய்திகள். குரல் இணைவில் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். ஜெர்மனியில் அதிகரிக்கும் வேலையில்லா திண்டாட்டம், பொருளாதாரம் பாதிக்கப்படலாம். பதினைந்து வயது சிறுவனுக்கு சிறை தண்டனை விதிக்க முடிவு செய்துள்ள german நீதிமன்றம். பாரீஸ் நதியில் கிருமிகள் தொற்றால் நோய்வாய்ப்பட்ட வீராங்கனை. லெபனான் நாட்டில் இருக்கும் தன் குடிமக்களை உடனடியாக அந்நாட்டை விட்டு வெளியேறுமாறு france அறிவித்தல். சுவிட்சர்லாந்தில் மீண்டும் அதிகரிக்கும் கொரோனா தடுப்பூசி தட்டுப்பாடு. ஜெர்மனியில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து வருகின்றது. அதனால் நாட்டின் பொருளாதாரமும் பாதிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜெர்மனியில் ஜூன் மாதத்தில் வேலையில்லாதவர்கள் எண்ணிக்கை எண்பத்தி இரண்டாயிரம் ஆக இருந்துள்ளது. ஆகவே ஜூலை மாதத்தில் ரெண்டு புள்ளி எட்டு மில்லியனாக அதிகரித்துள்ளதாக வேலைவாய்ப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜெர்மனியின் பலவீனமான பொருளாதார வளர்ச்சியும் கோடை விடுமுறையும் இந்த வேலையின்மை அதிகரிப்புக்கு காரணமாகும். வேலையில்லா திண்டாட்டம் மற்றும் குறுகிய கால வேலை பலன்களுக்கான அரசு செய்யும் செலவு எதிர்பார்த்ததை விட அதிகமாகியுள்ளது. ஜூலை மாதத்தில் மட்டும் ஒன்பது லட்சத்து முப்பதாயிரம் பேர் வேலையின்மைக்காக அரசு வழங்கும் நிதி உதவியை பெற்றுள்ளனர். இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட ஒரு லட்சத்து ஐயாயிரமாக அதிகம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே வேலையின்மை அரசின் பொருளாதாரத்தின் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதை மறுப்பதற்கில்லை. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ஜெர்மனியின் பவேரியா மாகாணத்தில் உள்ள பள்ளி ஒன்றில் பயின்று வந்த பதினைந்து வயது சிறுவன் ஒருவன் தன் சக மாணவனான இத்தாலி நாட்டைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுவன் ஒருவனை துப்பாக்கியால் சுட்டதில் அந்த சிறுவன் உயிரிழந்தான். சுட்ட சிறுவனுக்கு பதினைந்து வயது என்பதால் இந்த வழக்கு மூடப்பட்ட அறைக்குள் நடந்து வந்தது. இந்த நிலையில் அவன் தான் திட்டமிட்டு தன் சக மாணவனை கொல்லவில்லை என்று கூறியதுடன் அவனுடைய குடும்பத்தினரிடம் மன்னிப்பும் கேட்டுக்கொண்டான். குற்றம் சாட்டப்பட்டுள்ள சிறுவன் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சிறுவன் தரப்பு சட்டத்தரணிகள் அவன் திட்டமிட்டு கொலை செய்யவில்லை என்றும் அரச தரப்பு சட்டத்தரணிகள் அவன் திட்டமிட்டே கொலை செய்தான் என்றும் வாதிட்டார்கள். இரு தரப்பு வாதங்களை கேட்ட வியூர்பர்க் நகர நீதிமன்ற நீதிபதி அந்த சிறுவனுக்கு எட்டரை ஆண்டுகள் சிறை தண்டனை அளித்து தீர்ப்பளித்தார். அவன் சிறார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளான். பாரிஸில் உள்ள சென நதியில் நெடுமு போட்டிகள் நடத்துவது குறித்து ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்குவதற்கு முன்பிருந்தே சர்ச்சை நிலவி வருகின்றது. மனித கழிவில் உள்ள மோசமான கிருமிகள் சென நதியில் அதிகம் இருப்பதால் அதில் நீந்தும் வீரர் வீராங்கனைகள் நோய்வாய்ப்படலாம் என்னும் அச்சம் நிலவி வந்தது. நீந்திய வீராங்கனைகள் சிலரும் தாங்கள் நீந்தும் போது நிறைய நதி நீரை குடிக்க நேர்ந்ததாகவும் அதனால் தாங்கள் நோய்வாய்ப்படலாம் என அஞ்சுவதாகவும் தெரிவித்திருந்தார்கள்.
ஆகவே வீராங்கனைகள் அஞ்சியது போலவே நிகழ்ந்து விட்டிருக்கிறது. ஆம், பெல்ஜியம் அணியைச் சேர்ந்த கிளாரல் மாசல் நதியில் நீந்தியதால் ஈகோலை கிருமி தொற்றுக்கு ஆளாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அது குறித்து பெல்ஜியம் ஒலிம்பிக் கமிட்டி வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் தங்கள் வீராங்கனைகளில் ஒருவர் கிளாரி மாசல் நோய்வாய்ப்பட்டுள்ளதால் அவர் சார்ந்த பெல்ஜியம் நெடுமு போட்டி அணியை போட்டியிலிருந்து வெளியேற முடிவு செய்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. france அரசு லெபனான் நாட்டில் இருக்கும் தன் குடிமக்களை உடனடியாக அந்நாட்டை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தியுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இடையிலான போர் பெரிய போராக உருவெடுக்கலாம் என்ற அச்சம் நிலவி வருகின்றது. ஆகவே லெபனான் நாட்டில் இருக்கும் பிரெஞ்சு குடிமக்கள் உடனடியாக நாடு திரும்புமாறு france வெளியுறவு அமைச்சகம் லெபனானுக்கான பயண எச்சரிக்கையில் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் மீண்டும் கொரோனா அலை ஒன்று பரவி வரும் நிலையில் தடுப்பூசிகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் மீண்டும் ஒரு கொரோனா அலை பரவி வருகின்றது. தற்போது பரவும் கொரோனா மாறுபாடு தீவிரமானது அல்ல. இருந்தாலும் மக்கள் சிலர் தடுப்பூசி போட்டுக்கொள்ள விரும்புகின்றார்கள். ஆனால் தற்போதைய விதிப்படி சுவிட்சர்லாந்தில் மருந்தகங்கள் தாங்களே தடுப்பூசி உத்தரவு செய்து வாங்கிக் கொள்ள வேண்டிய நிலை உள்ளது. ஏற்கனவே தடுப்பூசிகளுக்கு தட்டுப்பாடு நிலவும் நிலையில் எவ்வளவு தடுப்பூசி உத்தரவு செய்ய வேண்டும் என்பதில் சற்று குழப்பமான சூழ்நிலை நிலவுகின்றது. அதாவது இஷ்டத்துக்கு தடுப்பூசிகளை வாங்கி குவிக்க முடியாது. ஒரு தடுப்பூசி அளவு விலை எண்பது சுவிஸ் பிராங்குகள். இது போக ஊசி வாங்குவது, மருத்துவருக்கான கட்டணம் என ஒரு தடுப்பூசிக்கு ஓரளவு பெரிய தொகையை மக்கள் செலவு செய்ய வேண்டியுள்ளது. ஆகவே எத்தனை பேர் தடுப்பூசி போட்டுக் கொள்வார்கள் என்பதை கணக்கிட இயலவில்லை. அத்துடன் அதிக அபாயத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமே தடுப்பூசி பெற காப்பீடு உண்டு, மற்றவர்களுக்கு கிடையாது. ஆக ஒரு பக்கம் தடுப்பூசி தட்டுப்பாடு, மறுபக்கம் எவ்வளவு தடுப்பூசி உத்தரவு செய்வது என தெரியாமல் திகைக்கும் மருந்தகங்கள் என குழப்பமான ஒரு சூழல் நிலவுகின்றது. இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.